வணக்கம். நாம் இப்போ இருவரும் உரையாடப் போகின்றோம். நான் தனிப்பட்ட முறையில் இதை சொற்பொழிவாக எடுத்துக்கொள்வதில்லை. அதேபோல் இது பிரசங்கமும் அல்ல. இருவரும் மனித வாழ்க்கையில் அமைதியான வாழும் முறையை பற்றி இருவரும் உரையாடப் போகின்றோம். இங்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் கருத்துக்கோ என்னுடைய கருத்துக்கோ இடமில்லை. நீங்கள் என்னும் எண்ணங்களை இங்கு முன்னிறுத்துவதோ நான் என்னும் எண்ணங்களை இங்கு முன்னிறுத்துவதோ கிடையாது. இருவரும் இணைந்து இருவரும் சேர்ந்து மனித வாழ்க்கையில் உள்ள உண்மையை கண்டுபிடிக்கப் போகின்றோம். இதுதான் நாம் இந்த உரையாடலின் நோக்கம். மனித வாழ்க்கை என்று நோக்கும் பொழுது தனி மனித வாழ்க்கை, தனி மனிதன் வாழ்வில் மனிதன் எந்த விதத்திலும் அமைதியாக இல்லை. அவன் குழப்பம், பயம், கோபம், வன்முறை, பழிவாங்கும் தன்மை, இன்னும் பல தீங்கான குணங்களை பெற்றிருக்கிறான். இது ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் இது தீர்ந்த பாடில்லை. மனித சமுதாயத்தில் மற்ற நாடுகளை மற்ற நாடுகளை குறிப்பிட்டவரை அனைத்து நாடுகளும் இதே பழிவாங்கும் தன்மை, போர்கள், வன்முறை என்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு தீர்வு என்பது இந்த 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 நிமிடம் வரை கிடையாது. கடந்த 6000 ஆண்டுகளாக மனிதன் வாழ்ந்து கொண்டு வந்திருந்தாலும் அவன் இந்த வன்முறை போர்களுக்கு எந்தவித தீர்வும் கொண்டு வரவில்லை. தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது? மனிதன் ஏன் அமைதியாக வாழ முடியவில்லை? இதை பற்றி நாம் இருவரும் உரையாடப் போகின்றோம். நான் சொல்லுவதில் உள்ள உண்மையும் நீங்கள் சொல்வதில் உண்மையும் இருவரும் சேர்ந்து கண்டுபிடிக்கப் போகின்றோம். தனிப்பட்ட கருத்துக்கு இங்கு இடமில்லை. இந்த பிரிவினை எங்கிருந்து தோன்றுகிறது? இதை எங்கிருந்து தோன்றுகிறது என்பதை கண்டுபிடிப்பது மிக மிக முக்கியம். பிரிவினை எங்கிருந்து வருகிறது? இதை கண்டுபிடிப்பதற்கு மனிதனின் சிந்தனையை ஆராய்வது மிகவும் முக்கியம். மனித சிந்தனை எப்படி தோன்றுகிறது? மனிதன் ஏன் இவ்வாறு சிந்திக்கின்றான்? அவன் சிந்தனையில் என்ன உள்ளது? அவன் மனதில் என்ன உள்ளது என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் அவசியம். ஒவ்வொரு மனிதனும் இதே குணங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே வருகிறான். சமுதாயம், மூதாதையர்கள் நமது சமுதாயத்திலிருந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இதை செலுத்தி கொண்டே வருகின்றன. இந்த தலைமுறை வரைக்கும் அதை நாம் பெற்றுக்கொண்டுள்ளோம். ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்பதே கிடையாது. அதே தலைமுறை, அதே சிந்தனை, அதே பிரிவினைகள், அதே போர்கள். ஏன் இதை நாம் கண்டுகொள்வதில்லை? உண்மையில் நமக்கு போராட்டத்தில் போர்களினால் ஏற்படும் தீங்குகளை அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லையா? இது மிகவும் முக்கியம். உண்மையான ஆர்வமும் இதுக்கு தீர்வு காண வேண்டிய எண்ணம் இருந்தால் ஒழிய இதை நாம் கண்டுகொள்ள முடியாது. அதற்காக நாம் சிந்தனையை முதலில் ஆராய வேண்டும். சிந்தனை தான் நம்மை பிரிக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது மிக மிக முக்கியம். சிந்தனை என்றால் என்ன? சிந்தனை எவ்வாறு வருகிறது? சிந்தனை தோன்றுவதற்கு அடிப்படை காரணங்கள் என்னென்ன? மனித மூளைதான் இதற்கு அனைத்துக்கும் காரணம். மனித மூளையை மனம் என்று வைத்துக்கொள்வோம். மனதில் நாம் அனைத்து விஷயங்களையும் பெற்றுள்ளோம். நம் மூதாதையர்கள் இருந்து பெற்றுக்கொண்ட விஷயங்களை நாம் எதற்கு என்று கேட்காமல் நம்மிடையே பதிவு வைத்து கொண்டிருக்கிறோம். அதே பதிவுகளை வைத்து சிந்தனையாக வெளியே கொணர்ந்து அதை நடைமுறைப்படுத்துகின்றோம். எப்பொழுது இந்த கருத்துக்களும் இந்த அதில் உள்ள பதிவுகளும் நாம் சிந்தனையாக கொண்டு வந்து நடைமுறை கொண்டு வரும் பொழுது ஒரு மனிதனிடத்தில் இன்னொரு மனிதனிடத்தில் பிரிவினையை கொண்டு வந்துகிறது. இந்த இடத்தில் முரண்பாடு தோன்றுகிறது. இந்த இடம்தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த முரண்பாட்டை கண்டுகொண்டால் மனித சிந்தனை என்ன செய்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள முடியும். மனித மூளை, மனித சிந்தனை எவ்வாறு செயலாற்றுகிறது? சிந்தனை என்பது அதன் நினைவிலிருந்து தோன்றுகிறது. தோன்றும் பொழுது அது எவ்வாறு இயங்குகிறது? சிந்தனை இரட்டைத்தன்மையுடன் இயங்குகிறது என்பது நாம் கண்டுகொள்வதில்லை. சிந்தனை என்பது அதன் நினைவுகள், பதிவுகளிலிருந்து, அதன் அனைத்து விஷயங்களிலிருந்து சிந்தனை தோன்றுகிறது. அது இருவிதமாக நடந்து கொள்கிறது. ஒன்று பதிவுகள், இன்னொன்று அதை செயல்படுத்தும் இன்னொரு குணம், அதாவது இரட்டைத்தன்மை. அதை நாம் காண்பவர் என்று கூறலாம், பகுத்தாய்பவர் என்று கூறலாம். இவ்வாறு அந்த சிந்தனை பகுத்தாய்பவர், காண்பவர் என்பதாக ஆகி அதுள்ள பதிவுகளை அது நடைமுறைப்படுத்த முயற்சிக்கிறது. இதிலுள்ள மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், சிந்தனையில் உள்ள அனைத்து விஷயங்களும் உண்மை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதில் உண்மை இல்லை என்பது கண்டுகொள்வது மிக மிக முக்கியம். எந்த விதத்திலும் அங்கு இருக்கும் எந்த விஷயமும் உண்மை இல்லை. இதை கண்டு அதை புரிந்து முழுமையாக புரிந்து கொள்வது நமது பொறுப்பாகும். இவ்வாறு இரட்டைத்தன்மையுடன் சிந்திக்கும் பொழுது நாம் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மனிதனிடத்தில் பிரிவினை கொண்டு வந்து விடுகிறோம்.
இந்த இரட்டைத்தன்மை என்பது மனித சிந்தனையை வைத்து மனிதனை பிரித்து அவன் வாழ்க்கை முறையை புரட்டி போட்டு விடுகிறது. அவனிடத்தில் எப்பொழுதும் ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கிறது. சிந்தனை சிந்திப்பவர் என்ற ஒரு இரட்டை நிலையை தோற்றுவிக்கிறது. அதேபோல் பயம் பயத்தை அடக்குபவர் என்ற இரட்டை நிலையை தோற்றுவிக்கிறது. காண்பவர் காண்பது என்ற இரட்டை நிலையை தோற்றுவிக்கிறது. இருப்பு இருக்க வேண்டியது என்ற நிலையை தோற்றுவிக்கிறது. இதில் இருக்க வேண்டியது, இருப்பு, இது அனைத்தையும் நீங்கள் கவனிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை இரட்டிப்பு தன்மையை கொண்டு வந்து அதை நம்மை முரண்பாட்டுக்கு அழைத்து செல்வதும் அதே சிந்தனை தான். இந்த இரட்டைத்தன்மையை புரிந்து கொள்ளும் பொழுது அங்கு காண்பவரும் காணப்படுவதும் இல்லாமல் போய்விடுகின்றது. இதை நாம் புரிந்து கொண்டால் அங்கு முரண்பாட்டுக்கே இடமில்லாமல் போய்விடும். ஏனென்றால் சிந்தனையிலும் சிந்திப்பதிலும் உண்மை இல்லை என்பது கண்டுகொள்வது மிகவும் முக்கியம். சிந்தனை சிந்திப்பவர், பயம் பயத்தை அடக்குபவர், கோபம் கோபத்தை அடக்குபவர், ஒழுங்கின்மை ஒழுங்கு, இருப்பது இருக்க வேண்டியது. இதில் பயம் பயத்தை அடக்குபவர், பயத்தை ஆராய்பவர், இவர்கள் யாரும் இல்லாத பொழுது பயத்தை நாம் நேருக்கு நேராக கண்டுகொள்ள முடியும். பயம் என்பது நம்மில் ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ளும் பொழுது பயம் தானாக உதிர்ந்துவிடும். பயத்தை நேருக்கு நேர் எப்பொழுது நீங்கள் காண்கிறீர்களோ அது நம்மில் ஒரு பகுதி என்பதை எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுது பயம் அது தானாக உதிர்ந்து விடுகிறது. அடுத்து இருப்பு இருக்க வேண்டியது, காண்பது காண்பவர், இரண்டும் இந்த ஆகியோர் இருவரும் இல்லாத பொழுது இருப்பதை நேருக்கு நேராக நீங்கள் காண முடியும். இருப்பதை நேருக்கு நேராக நீங்கள் காண முடியும். வன்முறை அகிம்சை. வன்முறை என்பது நேருக்கு நேர் நிகழ்வது, அதுதான் நம்மால் காண முடியும். ஆனால் அதற்கு பதிலாக அகிம்சை என்ற ஒன்றை உணர்வை உற்பத்தி செய்து, பொய்யான ஒரு உணர்வை உற்பத்தி செய்து நாம் வன்முறையை காண்பதில்லை. அகிம்சை இல்லாத நேரத்தில் நேருக்கு நேராக வன்முறையை நீங்கள் கவனிக்கும் பொழுது, நாம் தான் வன்முறை என்று நீங்கள் உணரும் பொழுது வன்முறை நம்மிடமிருந்து உதிர்ந்துவிடும். ஒழுங்கு ஒழுங்கின்மை. ஒழுங்கு என்பது ஒரு பொய்யான ஒரு உணர்வாகும். ஒழுங்கை நேரடியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒழுங்கின்மையை அனைவராலும் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுது ஒழுங்கின்மை அனைவராலும் புரிந்து கொண்டு அந்த ஒழுங்கின்மையை நாம் நம்மிடந்து விளக்கும் பொழுது ஒழுங்கு அங்கு தானாக வந்துவிடும். இவை அனைத்தும் நாம் சிந்தனையும் போக்கி நாம் நேருக்கு நேராக காணும் பொழுது இவை அனைத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். கேட்டாங்க சார்.
முரண்பாடு இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்றால் நம்மிடம் இந்த சிந்தனை இரட்டைத்தன்மை நம்மிடம் இருக்கக்கூடாது. காண்பவர் என்ற நிலை இருக்கக்கூடாது. காண்பவர் இருக்கும் பொழுது கோபம், பயம், பழிக்கு பழி, வன்முறை அனைத்தும் இருந்தே தீரும். இந்த காண்பவர் என்பதை நீங்கள் நேருக்கு நேர் கண்டுகொள்ளும் பொழுது அதிலுள்ள பொய்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். வெறுப்பு, அதிகாரம், ஆணவம் அனைத்தையும் கை கொண்டுள்ளது காண்பவர் என்ற நிலை. காண்பவர் இல்லாமல் வன்முறை இல்லை, அதிகாரம் இல்லை, கோபம் இல்லை, பயம் இல்லை. பரம்பரை, நாகரிகம், முடிவுகள், கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தையும் கைக்கொள்பவர் காண்பவர் ஆகிறார். நாகரிகம், முடிவுகள் அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று அந்த காண்பவர் இதற்காக சரி செய்யும் பொழுது முரண்பாட்டை தோற்றுவிக்கிறார் காண்பவர். இப்போ சிந்தனையில் இருக்கும் அந்த காண்பவர் என்பவர் நான் என்ற முறையில் செயலாற்றும் பொழுது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அதை பிரிவினையை கொண்டு வந்துகிறது. பிரிவினையின் மூலம் முரண்பாட்டை கொண்டு வந்து விடுகிறது. இந்த சிந்தனையின் அமைப்பை, இரட்டைத்தன்மையை நாம் எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது இந்த சிந்தனையும் சிந்திப்பவரும் காண்பவரும் நம்மை விட்டு அகன்று விடுவார்கள், நம்மை விட்டு ஆண்டு விடுவார்கள். இந்த மாதிரி இரட்டைத்தன்மை என்ற சிந்தனை இதுதான் நம்மளுடைய பிரிவினையை கொண்டு வருகிறது, முரண்பாடை கொண்டு வருகிறது என்பதை நாம் என்று உணர்ந்து கொள்கிறோமோ அப்பொழுது காண்பவர் என்ற நான் நம்மை விட்டு உதிர்ந்துவிடும். இந்த அனைத்து உணர்வுகளும் நம் உணர்ந்து கொண்ட முறையிலையும் நாம் கற்றுக்கொண்டு ஏற்கனவே இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இதை நடைமுறைப்படுத்துகிறோம் என்பது கிடையாது. ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏற்கனவே இருந்த விஷயங்களை வைத்து சொல்வது கிடையாது. நடக்கும் அந்த நிமிடத்தில் நாம் அதை கண்டுகொள்ளும் பொழுது இதுதான் என்ற உண்மையை கண்டுகொண்டு அதை தெரிந்து புரிந்து விலகும் பொழுது நாம் ஒரு அமைதியான மனநிலைக்கு வர முடியும். அதாவது புரிந்து கொண்ட மனநிலை மிக மிக அமைதியான ஒரு நிலைக்கு மாறிவிடும், ஏதுமற்ற மனநிலைக்கு மாறிவிடும். இது அனைத்தையும் புரிந்து கொள்வதற்கு நம்மிடம் இறந்த காலத்தையும் வருங்காலத்தையும் நமது சிந்தனையும் அற்ற ஒரு புரிந்து கொள்ள ஒரு தனியான மனோநிலை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சிந்தனை இல்லாமல் கவனிக்கக்கூடிய ஒரு மனோநிலை நம்மிடம் உண்டு.
வார்த்தைகள் அடையாளங்களை வைத்து நம்மால் உண்மையை கண்டுகொள்ள முடியாது. வார்த்தைகளுக்கு அர்த்தங்கள் சொல்லும் பொழுது அதில் உண்மை இருப்பதில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளை தாண்டி புரிந்து கொள்ளும் பொழுது அங்கு அந்த மனம் மிக அமைதியான ஒரு நிலையை பெற்றுவிடும். இதுவே உண்மை. இதுவே மனித அமைதி நிலை. வணக்கம்.